இளைஞரன் இல்லை, எல்லாரும் வர்றாங்க. இளைஞர் வர்றாங்க என்னத்துக்குன்னா அவருக்கு தேடுதல் கொஞ்சம் தீவிரமாக இருக்குது எப்பவுமே.
ம், அதுதான் கேட்குறேன்.
இளைஞனாக இருக்கிறப்போ புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது. என்னத்துக்குன்னா அவன் வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கிற இரு இருக்கிற மனிதன் தான் ஆன்மீகத்துக்கு போ போக முடியும். முடிவெடுத்த முடியும் மனிதன் ஆன்மீகம் தேவையில்லை அவனுக்கு. முடிவெடுத்தவனுக்கு இல்லை மதம் இல்லைன்னா கல்லறை முடிவு. ஆன்மீகம்னா தேடுதல். தேடணுன்னா எனக்கு என்ன தெரியாத நான் புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் சாமானியமாக இளைஞனாக இருக்கிறவனுக்குள்ளே தான் இருக்கும். இளைஞர்னா வயதில் மட்டும் இளைஞர் இல்லை, மனநிலையில் அவனுடைய நெஞ்சில் இளைஞனாக இருக்கணும் அவன். அப்போ தான் தேடுதல் இருக்க முடியும் அவன் வாழ்க்கையில். இல்லைன்னா ஏதோ ஒன்று சௌரியத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறதே, அது பின்னாடி போய்க்கிறது, அவ்வளோதானே. தேடுதல் இருக்கிற வரைக்கும் இளைஞன் தானே.
கண்டிப்பா.
தேடல் போய் முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா கல்லறைக்கு நேரம் வந்துடுச்சு நமக்கு. முடிவுன்னா கல்லறை தானே,
That is the end of the ultimate end of the life.
Ultimate ஒன்றும் இல்லை அது கூட.
இல்லை இல்லை அதுக்கப்புறம் Part.
Part one closed. See always not today, எப்பவுமே அநாதி காலத்துலேருந்து தேடுதலில் தீவிரமாக போகிறவனு இளைஞர் தான் எப்பவுமே, இல்லையா? வயதா வயதாகிறதுக்குள்ளே அதுலேயே இல்லை சிக்கல் சிக்கல் பண்ணியிருப்பாங்க வாழ்க்கை. போகணும்னு ஆர்வம் இருந்தாலும் எங்கே போக முடியலையே. இளைஞனாக இருக்கிறவன் தானே எங்கே போகணும்னா அங்கே போவான். வயதானவங்க போ போகணும்னு எவ்வளோ ஆர்வம் இருந்தால் போக மாட்டாங்க. என்னத்துக்குன்னா சிக்கல் ஆகிடுச்சு. அப்போவே கொஞ்சம் சொத்து வச்சுட்டாங்க. உயிரில் என்ன ஆசை இருந்தாலும் போக மாட்டாங்க. என்ன சொத்து விட்டு போக முடியாது அவர்னாலே. இளைஞனுக்கு சொத்து இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கை முழுக்கமாக சொத்து இல்லாமல் வாழ்ந்தீங்கன்னா இளைஞனாக இருப்பீங்க. ரொம்ப சொத்து சேர்த்திங்கன்னா அங்கேருந்து நகர முடியாது.